எல்லாருக்கும் ஒரு லாஸ் பீரியட்னு ஒன்று நடந்திருக்கும். சில பேருக்கு எல்லாமே டேக் ஆஃபாக இருந்திருக்கும். ஆனால் மோஸ்ட்லி நிறைய பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு நஷ்டத்தை நம்ம எதிர்கொள்கிற தருணம்னு ஒன்று வந்திருக்கும் இல்லையா? அது என்னென்ன மூமெண்ட்டாக இருந்திருக்கு, அதோட ஸ்ட்ரகிள் சொல்லுங்களேன். யாரெல்லாம் அன்னைக்கு நம்புனாங்க, யாரெல்லாம் முதுகில் குத்துனாங்க, யாரெல்லாம் தட்டி கொடுத்தாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஃபுட் பிஸ்னஸில் இப்போ ஒரு 3 வருஷமாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத மொத பண்ணும்போது வந்து சில லாஸ்கள் வரதான் செய்யும். அப்போல்லாம் என்னுடைய மயெல்லாம் ரொம்ப பேசியிருக்கான், ஏம்மா நான் தான் எல்லாரும் சொல்கிறாங்க நீ கேட்கவே மாட்டியா, இது பண்ண மாட்டியா? என் பொண்ணும் சொல்லுவாங்க, ஏம்மா உனக்கு அது ஏம்மா அப்படி லாஸ் ஆகிட்டே இருக்கீங்க, உங்களை எல்லாரும் ஏமாத்துறது உங்களுக்கு தெரியலையா, நிறைய இது பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களோட நான் டபுள் மடங்காக சம்பாதிக்கிறேன், டபுள் மடங்காக இருக்கிறேன்னா அவங்க எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். இன்னைக்கு என் பொண்ணே சொல்லுவா, உன்கிட்ட இருந்து தாம்மா நானே கற்றுக்கிட்டேன் எல்லாமே.
எனக்கு லாஸ்ட்லாம் வந்து பிக்கல் தான் பண்ணுவேன். மீன் ஊறுகாய் பண்ணும்போது, கொரியர் பண்ணும்போது என்ன ஆகும்னா பாட்டில் லீக் ஆகும். லீக் ஆகி எல்லாம் நிறைய கொரியர் பார்சல் வந்து ரிட்டன் வந்து சரியான லாஸ் எனக்கு. சரி வேணாம் விட்டுறலாம், இது நமக்கு பண்ண முடியாது போல, ரிட்டன் வந்துட்டே இருக்கு, என்ன பண்ணுறது, லாஸ் ஆகிட்டே இருக்கு, அடுத்து பண்ணுறது கூட என்கிட்ட காசு கிடையாது. ஸோ என்ன பண்ணேன்னு இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு நானே எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன். ஸோ விட்றாத சுபி, உன்னால் முடியும், எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ வந்து சக்ஸஸ் பண்ணுறாங்க, உன்னாலே முடியும். ஓகே அந்த இது சரி லீக் ஆகுதுன்னா மிஷின் வாங்கு, மிஷின் ரிப்பேர்னா மிஷினை இது பண்ணு, ஏன் நீ வந்து பிஸ்னஸே வந்து விடணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன். கூட சப்போர்ட் பண்ணது எல்லாமே அப்பா, ஃபேமிலி அவங்க தான்.
கிரேட். நான் இதை தான் கேட்குறேன்.